ஒன்றும் இல்லை, அந்த திருமாங்கல்யத்தை எந்த நேரத்திலும் எப்பவுமே இதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும். சரி, என்ன மரியாதைகள் அதுக்கு கொடுக்கணும்? நம்ம வந்து பெண்கள் வந்து கல்யாணம் ஆன பெண்கள் குளிக்கும்போது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கும்போது கண்டிப்பாக திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்க்கணும். நம்ம வந்து எப்படி வீட்டில் ஒரு விக்கிரகம் தான் என்ன பண்ணுவோம், நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல மஞ்சள் தண்ணி ஊற்றி தான் அபிஷேகம் பண்ணணும். சுத்தின்னு பேர் அதுக்கு பேர். நம்ம திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி விடணும். அந்த கயிறுக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்கணும். குளிச்சுட்டு சா நம்ம உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு வெளியில் சுவாமி கும்பிடும் போது அதில் இருந்து இந்த மோதிர விரலில் ஒரு குங்குமத்தை எடுத்து அந்த திருமாங்கல்யத்தில் வச்சுடணும். அப்போது மஞ்சள் தேய்ச்சாச்சு, சுத்தி. இப்போ அதுக்கு மரியாதை பண்ணியாச்சு. நிறைய குடும்பங்களில் தென்னாட்டு பக்கத்தில் இருக்க குடும்பங்களெல்லாம் இன்றைக்கும் ஒரு பழக்கம் உண்டு. பூ கொடுத்தீங்க அப்படின்னா தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெட்டி திருமாங்கல்யத்தில் வச்சுட்டு தான் தலையில் வைப்பாங்க. வாராகியை கும்பிட்டுட்டு போனோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். முதல்ல துன்பத்தை தொடச்சிருவாங்க அந்த அம்மா. அந்த வழிபாடு ரொம்ப சிறப்பு மிக்க வழிபாடு. ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு குளறுபடிகள் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. வாராகியோடைய விக்கிரகத்தை வச்சு வழிபாடு செய்யலாமா? நிறைய ஃபோன் கால் எனக்கு. தாராளமாக செய்யலாம். ஆனால் அதில் நிறைய முறைகள் இருக்குது. ஏன்னா வாராகி தேவி வந்து உடம்பு வரைக்கும் நம்ம மனிதனை மாதிரியே இருக்கும். முகம் வந்து பன்றி முகத்தை கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா குணாதிசயம் என்னவாக இருக்கும்னு நம்ம யோசிக்கணும். வாராகி வெற்றியின் தெய்வம்னு சொல்கிறாங்க, துன்பத்தை நீக்கக்கூடிய தெய்வம், கரெக்டு. ஆனாலும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது முறை இல்லைன்னா நம்ம கஷ்டம். ஒரு ஜீவ பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவ பிரதிஷ்டையை முறையாக கொடுத்து அவங்களுடைய கெப்பாசிட்டி, அந்த பவரை அப்படி கொஞ்சம் குறைச்சி சாந்தம் செய்து விக்கிரக வழிபாடு செய்யணும். கணவனுடைய துணி அவர் போட்டு காட்டி போடுவார் இல்லையா, துவைக்கிறதுக்காக வேர்வை துணின்னு சொல்லுவாங்க அதை. அதில் இருந்து எடுத்து அதை என்ன பண்ணுங்க, ஒரு நீட் நீட்டாக ரிப்பன் மாதிரி கட் பண்ணிக்கணும். அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குது. கடுக்கான்னு கேட்டால் அது ஒரு குண்டாக இருக்கும், அதுவும் கிடைக்கும். இந்த துணியை அந்த ரெண்டுத்தையும் வச்சு ஒம்பது பீஸையும் ஒன்று மேலே ஒன்று மேலே இந்த காத்தாடி விடுறதுக்கு நூல் கண்டு சுற்றுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி சுற்றி தயார் பண்ணிங்க. இந்த ஒம்பது பிட்டுக்கு உள்ள அந்த அதிமதுரமும் கடுக்காயும் இருக்கும். அதாவது மனசுக்கு என்ன தோணுதோ அதை வேண்டினாலுமே மானசீக மந்திரம்னு பேர் அதுக்கு பேர். கொஞ்சம் எரியறதுக்கு கற்பூரத்தெல்லாம் கொஞ்சம் கொட்டி, இழப்பு தூளுன்னு சொல்லுவோம்ல, இந்த கார்பெண்டர் வேலை செஞ்சாங்கன்னா இழப்புளி தூள், அந்த மாதிரி தூள் ஏதாவது தயார் பண்ணிக்கிங்க. அந்த துணி அதில் உள்ள வச்சிருக்கிற அந்த பொருள் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அதை அப்படியே எடுத்து ஒரு கவரில் எடுத்து போட்டுக்கிட்டு எங்கேயாவது தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க.
நாம பணம், பொருள், செல்வம் இதுக்கு அதிபதி யார்? எல்லாரும் நீங்கள் நினைப்பீங்க பணம் பொருளுக்குன்னா லக்ஷ்மி தான், பெருமாள் தான், குபேரன் தான் சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அவங்கெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு இல்லத்தரசியாக ஒரு பணம் பொருளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறது யாருன்னா இந்திராணி தேவின்னு ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு தெய்வம். அவங்கள பற்றி பெருசாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாம், நிறைய அவங்கள தெரியல. அவங்கெல்லாம் அப்படியே அமைதியாக இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவ்வளோ பெரிய தெய்வம் அவங்க இந்திராணி. இந்திராணி யார்? நம்மளாம் சொல்லுவோம் இந்திரலோகம்னு ஒரு லோகம் இருக்கிறதாவும் அங்கே ரம்பே ஊர்வசியெல்லாம் இருக்கிறதாவும் நம்ம வந்து கதைகளில் சொல்லுவோம். அந்த இந்திரலோகத்தில் தான் எல்லா சௌகரியங்களும் எல்லா பணங்களும் எல்லா செல்வங்களும் இருப்பதாக புராண வரலாறு சொல்லுது. அந்த இடத்துல தான் நிதி அமைச்சராக குபேரன் இருக்கிறதாவும் வரலாறு சொல்லுது. நிதி அமைச்சர். எங்கள் கடை வந்து எங்கள் கடை மேலே மாடி மேலே இருக்குது, முதல் தளம் ரெண்டு, அதான் முதல் தளத்தில் மேலே இருக்குது, ஜனம் வரமாட்டேங்குது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அத்தி மரத்தோடைய வடக்கு பார்த்து போகிற வேறு பூமியில் இருக்கும் இல்லையா, அந்த வேரை வந்து கல்லால் நசுக்கி கொஞ்சம் எடுத்துக்குங்க. ஒருவேளை அது மாதிரி நம்ம அத்தி மரம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் அத்தி பட்டைன்னு கேட்டால் கிடைக்கும். அத்தி பழம் எப்படின்னா உங்களுக்கு காஞ்சி போனதாக இருக்கும். ஒரு பதினோரு ஏலக்காய் மூணுத்தையும் தயாராக வச்சுக்கிட்டு ஒரு துணியில் கட்டிக்கிட்டு கொஞ்சம் வாசனை திரவியங்கள், வாசனை திரவியம்னா நிறைய இருக்குது பாருங்கள், இந்த ஜவ்வாது புனுகு இந்த மாதிரி போடலாம், பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வாசனை திரவியத்தை வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கிங்க. கட்டிட்டு சுவாமி முன்னாடி வச்சு நீங்கள் உங்களுக்கு மனசார எப்படி வேண்டணுமோ, உங்களுக்கு எந்த சாமியை பற்றி நினச்சாலும் அந்த சாமியை பற்றி வேண்டிங்க. வேண்டிட்டு நமக்கு உங்களுடைய கடைக்கு வாசலில் வெளி பக்கத்தில் கட்டிக்கிட்டாங்கன்னா அது வந்து ஒரு வசீகரத்தை கொடுக்கும், அதாவது ஈர்ப்பு அதிகமாகும். அத்தி மரத்துடைய கிழக்கு பார்த்து போகிற வேரை வெட்டி எடுத்துக்குங்க. அத்தி மரம் நம்ம பகுதியில் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் அத்தி பட்டை வாங்கிக்கிங்க. அந்த அத்தி பட்டை என்ன பண்ணுங்க, நல்லா எரித்து சாம்பல் மாதிரி பவுடர் ஆக்கிங்க. எப்படி எரிக்கிறதுனா கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு எரிச்சிங்கன்னா அது எரிஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஒரு சொட்டு நெய் கூட விட்டுக்கலாம். தயார் செய்து எல்லாமே நல்லா கறியாக இருக்கணும். இதை தயார் பண்ணிக்கிட்டு அதில் கருவெத்தலையோட காம்பு கருவெத்தலையோட காம்பு எடுத்து வச்சுக்கிங்க. கருவெத்தலையோட காம்பு, எருக்கஞ்செரியோடைய வே இலையோடைய காம்பு எடுத்து வச்சுக்கிங்க. இந்த கறி பண்ணி வச்சுருக்கிறீங்க இல்லையா, இந்த கறிக்கு என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நெய் விட்டு குழப்பி மை மாதிரி பண்ணிவிடுங்க. தயார் பண்ணிவிட்டு அந்த மை, இந்த காம்பு, இந்த ரெண்டு காம்பையும் எடுத்து சுவாமி கிட்ட வச்சு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த மை மாதிரி பண்ணிங்க பாருங்கள். அதை அந்த தாயத்தில் போட்டு உள்ளே வச்சு அடைச்சி அந்த கழுத்தில் போடுறது சிறப்பு எப்போவுமே.